ஏன் பிடிச்சி உள்ளே போடுங்களேன், நாங்களா வேணாங்கிறோம். சட்டப்படி போடுங்க தம்பி. சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னா இருந்து அக்யூஸ்டாக இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்கிறாங்க? எல்லாம் திமுக ஆட்சி தான் நடக்குது. நாலரை வருஷம் ஆகி போச்சு. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால் இருந்தது தானே கொடநாடு வழக்கு. உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பன்னெண்டு ஏன் ஏ ஒன்றா இருக்கிறவர் ஏன் இப்படி பிடிச்சி ஜெயிலில் போடாமல் வச்சுருக்காங்க? ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் இருந்தால் கொடுக்க வேண்டியதானே?
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒன்றிணைந்து, அதாவது பிரிந்தவர்களெல்லாம் ஒன்றிணைத்து இந்த தேர்தலை சந்திப்போன்னு சின்னம்மா சசிகலா அவங்க Madurai யில் பேட்டி கொடுத்துருக்காங்க. உங்க கருத்து என்ன சார்?
அதாவதுங்க, இது தினகரன், OPS, இன்னொருத்தர் யாருப்பா, செங்க Senkottaiyan இப்போ தான் நீக்கிறாங்க.
Senkottaiyan.
மற்ற முன்னால் இருந்தவங்கெல்லாம் சசிகலாவும் நீக்கிட்டாங்க இல்லையா, அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க. அதை சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்கள சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் தினகரன், OPS எல்லாருமே. அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது, அவங்க கூட யாரும் பேசக்கூடாது சொல்லி தான் வச்சிருக்காங்க. இது பொதுக்குழுடைய தீர்மானம். சசிகலா அம்மா சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது, நம்ம என்ன செய்யணும்?
இல்லை, அதே கேள்வி அவங்கள்ட்ட கேட்டதுக்கு இது எப்படி சாத்தியம் கேட்டதுக்கு wait and see, wait and see அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நானும் உங்களுக்கு சொல்கிறேன், பாப்பா பாப்பா இரு, நானும் சொல்கிறேன், வெயிட் அண்ட் சி. இவங்களுடைய வாழ்க்கைன்னு ஒரு மூணு மாதத்தில் என்ன ஆகுதுன்னு பாருங்க.
சார், பொதுச் செயலாளர் ஆன பின்னாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த தேர்தலும் வெற்றி பெறலைன்னு சொல்லி Senkottaiyan வந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
எழுபத்தஞ்சு எம்எல்ஏ எங்கள்கிட்ட இருக்காங்க. ஒரு ஒரு ஆளாவது நம்ம ஜெயிச்ச எம்எல்ஏ OPS கிட்ட, தினகரன்ட்ட, அந்த அம்மாட்ட எல்லாம் இருக்காங்களா? அரசியல் ஆண்மையோட ஒவ்வொருத்தர் நூற்றி இருபத்தஞ்சு ஓட்டில் டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறார். இரநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டில் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ ADMK எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு இழந்துட்டாங்க. அது காரணம் இந்த துரோகிகள் தான். அதுதான் அவர் ஆதாரத்தோட எடப்பாடியார் சொல்கிறார்.
சார், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும் சொல்லி OPS சொல்லியிருக்காரு. அவரோட இப்போ Senkottaiyan சென்றிருக்காரு. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்கார். அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்கார். Senkottaiyan அது அவங்களோடலாம் சேர்ந்து திமுக வெற்றி பெறும்னு சொன்ன OPS கூட கட்சியை விட்டு நீக்கினது அவர் பெரிய மனுஷன். அவரு நானெல்லாம் ஒரே சீனியாரிட்டிங்க. ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே, இவர் கொஞ்சம் பின்னால் வந்திருப்பார், இவர் பின்னால் பிறந்திருப்பார், இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்திருப்பார். நானும் ராஜன் செல்லப்பாலாம் அதே எழுபத்தி ரெண்டில் என்னைக்கு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார், அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமாக எங்கள் சீனியாரிட்டி திரு Senkottaiyan அவர் சீனியாரிட்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு அடுத்து எடப்பாடி அப்படி இருக்கிறோம்.